எந்த விதமே அவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனால அவருக்கு ஆகும் தெரியாது தெரியல அப்படின்னு சொல்லி மிகவும் மன அழுத்தத்தில் மன வருத்தத்தில் அவர் இருக்கிறாருங்கிறத நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன் இந்த வழக்குக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை விக்னேஸ்வரன் ஒரு வழக்கு கொடுத்துருக்காரு அந்த வழக்கில் மெயின் எஃப்ஐஆர்ல அவர் பேரே இல்லை அவர் கொடுத்த கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எப்படி எம் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து வழக்கில் எந்த விதமான இது இல்லாமல் ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் வச்சு உள்ள தூக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க இந்த வழக்குக்கும் அவருக்கு எந்தளவு சம்பந்தமே கிடையாது என்ன வழக்கு கொடுத்துருக்காரு வழக்கு ஒரு பிரியாணி ஸ்டால் வச்சிருக்கிறது வந்து ஒரு இது சொல்றாரு சவுக்குன்ற ஒரு இணையதளத்துல இருந்து விக்னேஸ்வரர் வேலை பாக்குறாரு அவரு நான் ஏமாந்துட்டேன்னு சொல்றாரு விக்னேஸ்வரனை வெளியில் எடுத்து அவர் வந்து ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறாரு அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படைய ஒரு கஸ்டடி கொண்டு வந்திருக்காங்க இது கஸ்டடியே தேவையில்லாத ஒண்ணு இது அப்படிப்பட்ட வழக்கம் இது கிடையாது அவருக்கு ஜஸ்ட் ஒரு குடும்பம் படுத்துன்னு ஒரு சித்திரம் யூடியூபர்ல வந்து பேசுறாரு ஆட்சிக்கு எதிராக ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறாரு குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு அகைன்ஸ்டா பேசுறாரு செந்தில் பாலாஜியோட நிகழ்வுகள் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துறாரு அப்படின்ற ஒரே இதுக்காக பழிவாங்க நடவடிக்கை அதை பண்ணுறாங்க அவ்வளோதான் வேறு இது எல்லாமே அவர் எனக்கு சொன்ன தகவல் அதை உங்கள்கிட்ட மீடியாஸில் பேச அனுமதி தர மாட்டேங்கிறாங்க வழக்கறிஞர் பேசி சொல்லுங்கள் மீடியாஸுக்கு உண்மை தன்மை எடுத்து சொல்லுங்க அப்படின்றதுனால அவர் சார்பாக நான் எல்லாமே ஒரு தான் நம்ம சொல்லியிருக்கேன் மருந்து மாத்திரம் எந்த மருந்து மாத்திரமும் அவர் கொடுக்கறதே இல்லை ஃபுட்டே கொடுக்கறதில்ல அவருக்கு சப்பாத்தி நைட் கேட்கறதே கொடுக்கறதில்ல சாதாரண ஃபுட்டு டைம் கொடுக்க பேர் வந்து கரையான சவுக் சங்கர் அவருடைய வழக்கறிஞர் கடவுள் நீதிமன்றத்தில் வந்து குத்திரைய முன்னூற்றி எண்பத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற வழக்கில் வந்து இன்னைக்கு அவரை வந்து சரண்டர் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க இந்த வழக்குக்கு அவருக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அவர் சில நிகழ்வுகள் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார் அவர்கிட்ட பர்சனலாக பேசவில்லை உடல் சிறையில் அவர் மிகவும் சித்தராதில் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அவருடைய ஐஜி கனகராஜ் என்றார் செல் திருசர் அவர் தான் அளவில்லாம் சித்தராதிகள் உள்ளாக்கப்பட்டிருக்காரு அவருக்கு வந்து கை எலும்பு உடை உடைப்பட்டுருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த எலும்பு உடைஞ்சது வந்து மாவு கட்டு போட்டிருந்தாங்க அந்த கட்டை அவுக்கிறதுக்கு கூட ஜெயில் ஜெயிலில் இருக்கிற மருத்துவமனைக்கு அவரை அழைச்சி அழைச்சிட்டு போகலை ஜெயிலே வந்து அவர் கட்டை அவுத்துருக்காங்க கை வீங்கி இருக்குது அதை இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்ரே கூட எடுத்து பார்க்கல உள்ளுக்குள்ள வந்து சீல் பிடிச்சிருக்கா என்னன்ற விவரம் கூட அவர் தெரியல உடல் வந்து அவருக்கு வந்து டயாபெட்டிக் பேஷண்ட் அவர் சுகர் இருக்கு அவருக்கு அவருக்கு வந்து டயாபெட்டிக் ஃபுட்டு கொடுக்கறதே கிடையாது சாதாரண ஃபுட்டு கொடுத்துட்டு டைம் கொடுக்கறதுல அவர் வந்து தனியாக சிறையில் தான் வச்சுருக்காங்க எந்த விதமான வசதிகளும் ஒரு பணி கிடையாது அதே மாதிரி அவருக்கு படிக்கிறதுக்கு நாளிதழ்களோ அவருக்கு கொடுக்கப்பட்ட புக் அதாவது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அவரோட வழக்கறிஞர் மூலமாக புக்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த புக்ஸை போல இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு கொடுக்க படிக்கிறது அதே மாதிரி அவரோட அக்கௌண்ட்டில் அஞ்சு பேப்பருக்கு ஒரு ப பணம் கிடைக்கிறது ஆனால் டெய்லி ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பர் கூட அவர் படிக்க தருவதில்லை வழக்கறிஞர் ச சந்திக்கிறதுக்காக மனு போடுறாங்க மனு போட்டு சந்திக்க போனால் தனிப்பட்ட முறையில் பர்சனலா வழக்கறிஞர்களை சந்திக்கிறதுக்கு அவருக்கு அனுமதியை தரது இல்ல மீறி அவர் பர்மிஷனோட வழக்கறிஞர்கள் சந்திக்க போனாலும் கூட ஜெயிலர்களும் கூட சூப்பரையும் நின்றுட்டு அனுமதிக்கிறதே இல்ல இதோட கொடுமை என்னன்னா அதே பொருள் சிறையில தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் இருக்கிறார் அதனால இவர் அந்த மருத்துவமனை பக்கமே அவர் அழைச்சிட்டு போறாரு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு வேதனைப்படுறாரு எந்த விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்ல அப்படி ரொம்ப அவருக்கு அழுத்தம் கொடுத்தா அவருக்கு ஒரே ஒரு டேப்லெட் பெயின் கில்லர் டேப்லெட் மட்டும் கொடுத்து கம்மிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறது இல்லை அதே மருத்துவமனையில் அவருக்கு சகல வசதிகளும் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு அது வந்து ஒரு ஜெயிலில் வந்து ஒரு டிடிஎச் ஒரே ஒரு டிடிஎச் மீண்டும் தான் இருக்கு ஒரே ஒரு டிவி எல்லாருக்கும் ஒரே மாதிரி சிலைகள் தான் வழங்கப்பட்டிருக்கு ஆனால் உள்ளே இருக்கிற மருத்துவமனை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அதில் தனியாக ஒரு டிடிஎச் தனியா ஒரு செல்போன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு அதன் மூலமா வந்து அங்கே உட்காந்துட்டு இந்த மாவட்டத்தை அவர்கள் இயக்கிட்டு இருக்கிறாரு சகல வசதிகளோடு அவர் செயல்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு இது அனைத்திற்கும் காரணம் அந்த ஐஜி கனகராஜ் தான் அப்படின்றது அவர் பதிவு பண்ணுறாரு மேலும் இதை விட கொடுமை என்னன்னா அவரை வந்து நைட்டு இரவு நேரம் தனியாக அடைச்சிடுறாங்க ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை இரவு ஆறு மணிக்கு மேலே எல்லா கைகளையும் அடைச்சப்பட்ட அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவர் வாக்கிங் கலவ் பண்ணுறாங்க வாக்கிங் கூப்பிட்டு போகிறாங்க எல்லா நிகழ்ச்சியும் நடந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு எந்த ட்ரெஸ் கொடுக்கல லு கொடுக்கல படிக்க மெடி அவர் சுகர் பேஷன் ஒரு மெடிக்கல் மெடிசன் ட்ரீட்மெண்ட் எதுவுமே தரவே இல்லை பொய் விளக்கா போட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அலை இருக்காங்க இன்றைக்கி இங்கே வந்து ஏழு நாள் கஸ்டடி கேட்டிருந்தாங்க நாலு நாள் கஸ்டடி கொடுத்துருக்காங்க அவர் யாரையுமே எந்த விதமாக சந்திக்கிறதோ பேசுகிறதோ பலவரதோ எதுவுமே அளவடை இல்லை நாளுக்கு நாள் ஒரு ஒரு பொய் வழக்கு போட்டுகிட்டே இருக்காங்க அத்தனை வழக்காலும் அவர் சந்திக்க தயாராக இருக்கிறார் இருந்தாலும் அவரோட உடல்நிலை வந்து மிகவும் மோசமாக இருக்குது அவர் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுகர் வீக்காக இருக்குது எந்த விதமாக அவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனால அவருக்கு என்னாகவும் தெரியாது தெரியல அப்படின்னு சொல்லி மிகவும் மன அழுத்தத்தில் மன வருத்தத்தில் அவர் இருக்கிறாருங்கிற நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன் இந்த வழக்குக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை விக்னேஸ்வரன் ஒரு வழக்கு கொடுத்துருக்கா அந்த வழக்கில் மெயின் எஃப்ஐஆரில் அவர் பேரே இல்லை அவர் கொடுத்த கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எப்படி எம் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து வழக்கில் எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் வச்சு உள்ளே தூக்கிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் அதில் கொண்டு வந்திருக்காங்க இந்த வழக்குக்கும் அவருக்கும் எந்த அளவு சம்மந்தமே கிடையாது என்ன வழக்கு கொடுத்துருக்காங்க வழக்கு ஒரு பிரியாணி ஸ்டால் வச்சுருக்கிறது வந்து ஒரு இது சொல்கிறாரு சவுக்குன்ற ஒரு இணையதளத்தில் வந்து ஒரு விக்னேஸ்வரன் வேலை பார்க்குறாரு அவர் நான் ஏமாந்துட்டேன்னு சொல்றாரு விக்னேஸ்வரனை வெளியில் எடுத்து அவர் வந்து ஒரு கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில கஸ்டடி கொண்டு வந்திருக்காங்க இது கஸ்டடியே தேவையில்லாத இது அப்படிப்பட்ட வழக்கம் இது கிடையாது அவர் ஜஸ்ட் ஒரு குடும்பம் படத்தில் யூடியூபர்ல வந்து பேசுறாரு ஆட்சிக்கு எதிராக ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறாரு குறிப்பா செந்தில் பாரதிக்கு அகேன்ஸ்டா பேசுறாரு செந்தில் பாரதியோட நிகழ்வுகள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வர அப்படின்ற ஒரே இதுக்காக பழிவாங்க நடவடிக்கை அவ்வளவுதான் இது எல்லாமே அவர் எனக்கு சொன்ன தகவல் மீடியா பேச அனுமதி மாட்டேங்கிறாங்க வழக்கறிஞர் தரப்பில் சொல்லுங்க மீடியா முன்னே தன்மை எடுத்து சொல்லுங்க அப்படின்றதுனால அவர் சார்பாக நான் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கேன் மருந்து மாத்திரம் எந்த மருந்து மாத்திரமும் அவர் கொடுக்கறதே இல்லை ஃபுட்டே கொடுக்கறது இல்லை அவருக்கு சப்பாதி நைட் கேட்கறது கொடுக்கறது இல்லை சாதாரண ஃபுட்டு டைம் கொடுக்கறது இல்லை வேற எந்த செலவு அவர் கொடுக்கறது இல்லை அந்த பிரிசன்ல இருக்கிற மெடிக்கல் அதாவது வந்து மருத்துவமனை வந்து செந்தில் பாலாஜி கெஸ்ட் ஹவுஸா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால என்னுடைய கட்சிக்காரர் வந்து அங்கே கூட்டிகிட்டு போகிறதே இவங்க கிடையாது யாருமே கல்லூரில்லை அது ஒரு கெஸ்ட் ஹவுஸாக செயல்பட்டு இருக்கு அவ்வளவு அங்கேருந்து மாவட்ட அரசியலாம் நிகழ்த்திட்டு இருக்காரு மாநில அரசியலாம் பண்ணிட்டு இருக்காரு அவர் வந்து ரொம்ப கேஷ்வலாக அங்கே இருக்கிறத அவர் சொல்றாரு செல்ஃபோன் வழங்கப்பட்டிருக்கிறது குறிப்பா அதான் பெரிய இதுன்னு அவர் சொல்றாரு அங்கேருந்து எல்லாத்தையும் கான்டெக்ட் பண்ணி வேற இருக்காரு கேள்வி நான் இந்த வழக்குக்கு மட்டும் நீங்கள் இந்த வழக்கு நான்தான் ஆஜராக இருக்கோம் நாளைக்கு அவருக்கு பெயில் போடுறோம் உத்தரவு வரும் நாங்கள் நம்புகிறோம்